Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் எல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் தகவல் எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, வளர்பிற அஷ்டமி திதி என்று முறையான என்ன பரிகாரம் செஞ்சோன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுக்க சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து கேளுங்க. சரி, இப்போது வளர்பிறை அஷ்டமி அப்படின்னாவே ஒருத்தருக்கு செல்வங்கள் உயரணும், வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி போகணும், பொருளாதாரம் உயரணும், எனக்கு அஷ்ட ஐஸ்வர்ய ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறையில வரக்கூடிய சஷ்டி திதி என்று நான் சொல்லுகின்ற பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு பெருசா செலவெல்லாம் கிடையாது, ஐந்து ரூபாய் கூட செலவாகாது. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுதான் வந்து இந்த பரிகாரம் வந்து செய்ய போறீங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு பார்த்தோம்னா வளர்பிறை அஷ்டமி திதி வந்துருச்சு. அன்று காலை வேளையில எந்திரிச்சு குளிக்கிறப்போ உங்களுடைய குளிக்கின்ற வெது வெதுப்பான நீர்ல வந்து ரெண்டு இலைகளை போடணும். துளசி இலை ரெண்டு போடணும், வில்வ இலைகளை ரெண்டு போடணும். இதை போட்டு ஐந்து நிமிடம் கழித்து நீங்க குளிக்கலாம். குளிக்கிறப்போ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி பாராயணம் செஞ்சுட்டே வந்து குளிங்க. குளிச்சு முடிச்சதும் பூஜை அறையில தீபமெல்லாம் ஏற்றல் ஏற்று வழிபாடுங்கிறத செய்வீங்க. ஸோ அன்று சாயந்தரம் மாலை நேரத்துல என்ன செய்யணும், உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கும் அல்லது பைரவருடைய சன்னதிக்கும் போகலாம். பைரவர் சன்னதி கட்டாயம் போகணும். சிவபெருமான் ஆலயம் இருக்குதான்னு பாருங்க, இருந்தால் தாராளமாக போகலாம். அங்கே பைரவர் இருக்காருனாலும் ஓகே. ஸோ அந்த ஆலயத்துக்கு சென்று கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுட்டே தான் போகணும். அதுக்கு முன்னாடி செவ்வல்லி பூ கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க பைரவருக்கு. அதே போல் பைரவருடைய சன்னதி முன்னாடி போய் அங்கே உட்காந்துருங்க. பைரவருக்கு வலது பக்கமாக உட்காருங்க. இப்போ உட்கார்ந்தாலும் அந்த மாதிரி உட்காந்துட்டு என்ன செய்கிறீங்கன்னா, மனதார உங்களுக்கு என்ன தேவையோ என்ன வேண்டுமோ அதை பிரார்த்தனை செய்யுங்க. எலுமிச்சம்பழத்தை வலது கையில் வச்சு மூடிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எனக்கு கிடைக்கணும், பொருளாதார முன்னேற்றம் அடையணும், செல்வ வளம் பெருகணும், அல்லது கடன் பிரச்சனை தீரணும் ஆகட்டும், அல்லது குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், இது எல்லாத்தையும் என்ன பிரார்த்தனை உங்களுக்கு வேணுமோ அதை வேண்டுங்க. வேண்டிட்டு அந்த எழுந்திரிச்சு போய் அந்த காலபைரவர்கிட்ட இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொண்டு போய் இந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்து உங்கள் பெயர் ராசி நட்சத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. செவ்வல்லி பூவையும் கொடுத்து அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. ஸோ அர்ச்சனை செஞ்சு முடிச்சதும் அந்த எலுமிச்சம்பழத்தை பைரவருடைய பாதத்தில் வச்சு அதை வாங்கிக்கோங்க. நீங்கள் ரிட்டன் வீட்டுக்கு கொண்டு போய் பூஜை அறையில் வைத்து அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் பைரவரையும் நினச்சி மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு எதற்காக நீங்கள் வேண்டினீங்களோ அந்த வேண்டுதலை மறுபடியும் ரிப்பீட் பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நேராக கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் வைக்கணும். பீரோவில் ஒரு இடத்துல வச்சிருங்க தனியாக. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி திதி அன்று நீங்கள் செஞ்சுட்டு வரப்போ நிச்சயம் பணம் காசு உங்கள் வீட்டில் செல்வ செழிப்புடன் பெருக ஆரம்பிக்கும். உங்களாலேயே வந்து அந்த மாற்றத்தை உணர முடியும். இதை செஞ்சு பாருங்க, நிச்சயம் மாற்றம் உண்டு. நன்றி, வணக்கம்.